ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா Madurai வருண்ஜோதி டெக்ஸில் தான் இருக்கோம். வருண்ஜோதி டெக்ஸ் எங்கே இருக்குன்னா Madurai கீழவாசல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ராக் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா கிட்ஸுக்கான ஃப்ராக் தான் பார்க்குறோம். இது வந்து ஒரு அஞ்சு வயசுலேருந்து உங்களுக்கு பன்னெண்டு வயசு வரைக்குமே போடலாம். இன்றைக்கி நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் வந்து வெறும் த்ரீ ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஆஃபரில் எங்கேயும் கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் நல்ல ஒர்க்கில் இருக்குது, ஃபுல் ஹெவி ஒர்க்கில் இருக்குது. ஆனால் இதுவுமே நம்மக்கிட்ட இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் முடிய கலெக்ஷன் முடிய முடிய ஆஃபர் சீக்கிரம் காலி ஆகிடும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் ஃப்ராக் தான். பட் ஆனால் பார்க்க ரொம்ப நீட்டாகவும் ராயலாகவும் இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்பவே போட்டால் அழகாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்கள் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க. நம்ம கடையில் இன்றைக்கி ஆஃபரில் தான் போயிட்டுருக்கீங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃபுல் ஒர்க்கில் இருக்குது. இதெல்லாம் போட்டால் ரொம்பவே நல்லா ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போடுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டால் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு. நம்ம கடையில் மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸில் கொடுப்பாங்க. நம்ம கடையை விசிட் பண்ணுங்கள், வாங்க, நேரில் வாங்க, இல்லை ஃபோனில் கூட கால் பண்ணுங்கள். கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. ப்ளூ அண்ட் எல்லோ கலரில் நல்லா ஃப்ராகு. இது பார்த்தீங்களா நல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல கலரும் கூட, நல்ல நல்ல கலரு, நல்ல லாங் ஃப்ராக்கு. இந்த மாதிரிலாம் உங்கள் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா நெட்டலில் பஃப் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் கலரு. இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. நம்மக்கிட்ட வெறும் இன்றைக்கி ஆஃபரில் வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் இன்றைக்கி. இது பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது, கோட் மாடலில் இருக்குது உங்களுக்கு. நல்ல லாங் ஃப்ராக்கு, நல்லா போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நம்மக்கிட்ட வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் இன்றைக்கி. நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனு, நல்லா நெட்டில் பிஸ்தா க்ரீன் கலரு, நல்லா நெட்டு ஃபுல் பஃப் வச்சுருக்கு. இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போட்டோம்னா ரொம்பவே ராயலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ப்ளூ, நல்ல மெட்டீரியல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதுவுமே ஃப்ராக் நல்ல லாங்கு, போட்டால் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸில் நம்மக்கிட்ட வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இதை இது இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் எல்லாமே வெளியில் நம்ம எடுத்தோம்னா எப்படியும் வந்து ஐநூறுரூபா ஆயிரரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம கடையிலையுமே இன்றைக்கி ஆஃபரில் தான் இன்றைக்கி இந்த ரேட்டை. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க்கு, பிங்க்கில் வந்து மேலே வந்து இப்போ ப்ளூ கலர் டிசைன் கொடுத்து ஃபுல்லாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுலலாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு லாங் ஃப்ராக், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல் ஒர்க்கு, மேலேயும் ஒர்க்கு, மேலே நெக்லையும் வந்து ஃபுல் ஒர்க்கு, கீழே வந்து கீழே வந்து ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதுவுமே இன்றைக்கி ஆஃபரில் வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இது பாருங்க, நல்ல கலரு, நல்லா கலரு, நல்ல மேலே வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்டாக. மேலே வந்து மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க, கீழே வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே இன்றைக்கி ஆஃபரில் நம்மக்கிட்ட முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். சீக்கிரம் வாங்க, புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்பவே அடித்து தூக்குது. இந்த மாதிரிலாம் எடுக்கணும்னா நம்ம கடையில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரி மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஆஃபரில் வந்து முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இங்க பாருங்க, நெட்டடில் ஃபுல் ரெட்டு, ஃபுல் ரெட்டில் ரொம்ப நீட்டாக அழகாக கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் போட்டு எம்ப்ராய்டிங் மேலே ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நெட்டில் பஃப் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இதுவும் நம்ம கடையில் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ளூ வித் எல்லோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக டிசைன் கொடுத்து இதுவுமே நம்ம கடையில் இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். உங்கள் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பத்து வயசு குழந்தை கூட போடலாம். ஃபுல் பிங்க்கில் வந்து ஃப்ளவர் வச்சு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து நம்மக்கிட்ட முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், நெட்டில் நெட்டு ஃப்ராக்கு, நெட்டு ஃப்ராக்லேயே வந்து மேலே வந்து உங்களுக்கு கோட் கொடுத்துருக்காங்க. மே மேலே ஹைலைட்டுக்கு கோட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல லாங் ஃப்ராக்கு, அழகாக இருக்கும் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு. ரொம்ப போட்டால் அழகாக இருப்பாங்க குழந்தைங்கள. இதுவுமே நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே குழந்தைங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஃபுல் எல்லோ கலர் பாருங்கள், மேலே வந்து ஒர்க்கு கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. அப்படியே நல்லா அழகாக தெரியும். இதுவுமே நல்ல லாங் ஃப்ராக்கு, சூப்பராக இருக்கும் போடுறதுக்கு. இதுவுமே முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் இன்றைக்கி நம்ம கடையில். இங்கே பார்த்தீங்களா, வெஸ்டர்ன் டைப்பில் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ஃப்ராக்லேயே வெஸ்டர்ன் டைப் மேலே வந்து கோட் வந்துடுது. உங்களுக்கு கோட் ரிமூவ் பண்ணணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் மேலே மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க, கீழே வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பாருங்க, இதெல்லாம் நம்மளாம் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம் நம்ம கடையில். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்ல கலரு, கான் கான்ட்ராஸ்ட் கலரில் கலர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பஃப் வச்சிருக்கு நெட்டடில். இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்மளால் எங்கே போனாலும் வாங்க முடியாது. இது பார்த்தீங்களா, பிங்க்கு, எல்லாம் ஃபுல் பிங்க்கு பட்டு கிளாத்தில் கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து கோல்டன் கலர் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் ஒர்க்கில் இருக்குது. இதுவுமே இன்றைக்கி ஆஃபரில் நம்ம கடையில் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
இது பார்த்தீங்களா, இது எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நமக்கு ரொம்ப ரேரு கிடைக்கிறது. இந்த மாதிரி கலர்லாம் நமக்கு அதிகம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நம்ம கடையில் கிடைக்கும். நம்ம கடையில் வெறும் இன்னும் அதுவும் ஆஃபரில் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கிடைக்கிது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி ஆஃபர்ஸில் கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டெய்லி டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நம்ம கடை எங்கே இருக்குன்னா Madurai கீழவாசல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு வருண்ஜோதி டெக்ஸ். இதே மாதிரி ஆஃபர்களை பார்க்கறதுக்காக நம்ம கடையை ஆதரவு கொடுங்க. Thank you, bye.